ஏன்னா எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு அந்த நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாருன்னா நான் என்ன பண்ணுறது?
ம்.
அதை யோசித்து சரி மறுபடியும் என்ன காசு செலவானா கூட பரவாயில்லன்னு அஞ்சலி மேடத்திட்ட வந்தேன். அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு ஷெட்யூல் எல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. உங்களுக்கு 5 நாள்லேயே உங்களுக்கு எல்லாம் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமா சரி எனக்கு வந்து நம்ம திருப்தி ஆகி போச்சு. மறுபடியும் வந்து நான் உங்கள்கிட்ட பண்ணிக்கினேன்.
சரிங்க சார். வெளிப்படையா நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த மாரி இன்னும் 2, 3 இடத்துக்கு போயிட்டு ஆமா.
ஆமாம் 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 2-3 நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே போனேன்.
Super, super. ம்.
அங்கே போனதுக்கப்புறமா அவங்களும் சொன்னாங்க காசு செலவாகணும்னு பண்ணாங்க. சரி பரவாயில்ல நம்ம கொஞ்சம் பண்ணி கொடுத்து கூட பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். பார்த்ததுக்கு அவருக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை கரெக்டாக சொல்லவே இல்லை. எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம யோசிக்கலாம், எடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கறதுல நம்மளுக்கு என்ன புண்ணியம் இருக்குது? எடுத்ததுக்கு அப்புறமும் ஒன்றும் இது இல்லையே. ஸோ அதனால் அவங்க அனுபவம் இருந்தாலும் நம்மக்கிட்ட பண்ணுற மாதிரி அவங்ககிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நல்ல படிப்பு படிச்சிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ ஆனால் அந்த இது இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.